ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இந்திய அரசியலமைப்பிலிருந்து மிக முக்கியமான வினாக்கள்லாம் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, பஞ்சசீல கொள்கையை அறிவித்தவர் யார்? தேர்வில் அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்வி. ஆன்சர் ஜவஹர்லால் நேரு. பஞ்சசீல கொள்கையை அறிவித்தவர் ஜவஹர்லால் நேரு. இது எதற்காக அறிவிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமைதிக்கான ஒரு கொள்கை தான் இது. அமைதிக்கான 5 கொள்கை கொண்டது இந்த பஞ்சசீல கொள்கை. இரண்டாவது கேள்வி, கூற்று 1, இந்தியாவில் இராணுவ தினம் ஜனவரி 15ஆம் நாள் அனுசரிக்கப்படுகிறது. கூற்று 2, கடலோர காவல் படை தினம் பிப்ரவரி 1ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. இரண்டுமே முக்கியமான கேள்விகள். ஆன்சர் கூற்று இரண்டுமே சரியானது. இராணுவ தினம் இந்தியாவில் ஜனவரி 15, கடலோர காவல் படை தினம் பிப்ரவரி 1. மூன்றாவது கேள்வி, குற்றவியல் வழக்குகளை விசாரிக்கும் நீதிமன்றம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் அமர்வு நீதிமன்றம். தேர்வில் அடிக்கடி கேட்கப்பட்டது. குற்றவியல் வழக்குகளை விசாரிக்கும் நீதிமன்றம் அமர்வு நீதிமன்றம். நான்காவது கேள்வி, மத்திய தொழிலக பாதுகாப்பு படை இந்திய நாடாளுமன்ற சட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்டது எப்போது? ஆன்சர் 1969ஆம் ஆண்டு மார்ச் 10ஆம் நாள். மத்திய தொழிலக பாதுகாப்பு படை இந்திய நாடாளுமன்ற சட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்டது 1969ஆம் ஆண்டு. இந்த மார்ச் 10ஆம் நாள் நம்ம மத்திய தொழிலக பாதுகாப்பு படை தினமாக அனுசரிக்கிறோம். ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எல்லை பாதுகாப்பு படை எது? Answer BSF. BSF அப்படின்றது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ். ஆறாவது கேள்வி, விரைவான நீதியை வழங்க அமைக்கப்பட்ட நீதிமன்ற அமைப்பு எது? Most repeated question. Answer மக்கள் நீதிமன்றம் மற்றும் லோக் அதாலத். இது இரண்டுமே விரைவான நீதியை வழங்க அமைக்கப்பட்ட நீதி அமைப்பு. ஏழாவது கேள்வி, பொதுநல வழக்கு முறை இந்தியாவில் கீழ்கண்ட எதனால் அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் உச்ச நீதிமன்றம். பொதுநல வழக்கு முறை இந்தியாவில் உச்ச நீதிமன்றத்தால் அறிமுகப்படுத்தப்பட்டது. எட்டாவது கேள்வி, இந்திய வெளியுறவு கொள்கையை வடிவமைப்பதில் முதன்மை சிற்பியாக இருந்தவர் யார்? Most repeated question. Answer Jawaharlal Nehru. இந்திய வெளியுறவு கொள்கையை வடிவமைப்பதில் முதன்மை சிற்பியாக இருந்தவர் ஜவஹர்லால் நேரு. ஒன்பதாவது கேள்வி, இந்திய இராணுவத்தின் 5 நட்சத்திர அந்தஸ்து கொண்ட உயர்ந்த பதவி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Answer field marshal. இது எந்த கேட்டகரி அப்படின்றத பாருங்க. இந்திய இராணுவத்தில் 5 நட்சத்திர அந்தஸ்து கொண்ட உயர்ந்த பதவி ஃபீல்டு மார்ஷல்.
10வது கேள்வி, சீன இந்திய போர் நடைபெற்ற ஆண்டு எது? ரிப்பீட்டட் கொஷின் இதுவும். ஆன்சர் 1962ஆம் ஆண்டு. சீன இந்திய போர் 1962. 11வது கேள்வி, கடற்படை தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? தேர்வில் அடிக்கடி கேட்கப்பட்டது. ஆன்சர் டிசம்பர் 4ஆம் நாள். கடற்படை தினம் இந்தியாவில் டிசம்பர் 4ஆம் நாள் அனுசரிக்கப்படுகிறது. அடுத்து கூற்று 1, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 32வது சட்டப்பிரிவு உச்ச நீதிமன்றத்தின் நீதி பேராணைகளை விவரிக்கிறது. கூற்று 2, உயர்நீதிமன்றத்திற்கான நீதி பேராணை சட்டப்பிரிவு 226. சரியான விடை கூற்று இரண்டுமே சரியானது. லாஸ்ட் இயர் நடந்த எக்ஸாம்லலாம் இந்த கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. மிக மிக முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 13வது கேள்வி, இ நீதிமன்றங்கள் திட்டம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆன்சர் 2005ஆம் ஆண்டு. இ நீதிமன்றங்கள் திட்டம் நிறுவப்பட்ட ஆண்டு 2005. 14வது கேள்வி, அணி சேராமை என்ற சொல் யாரால் உருவாக்கப்பட்டது? Answer V.K. Krishna Menon. அணி சேராமை என்ற சொல் யாரால் உருவாக்கப்பட்டது? V.K. Krishna Menon. 15வது கேள்வி, ஊர்காவல் படையில் சேரும் உறுப்பினர்களின் பதவிக்காலம் என்ன? ஆன்சர் 3 முதல் 5 ஆண்டுகள். 18 முதல் 50 வயது வரை உள்ள இந்திய குடிமக்கள் அனைவருமே ஊர்காவல் படையில் சேர தகுதியுடையவர்கள். 16வது கேள்வி, இராணுவ படை தளபதியான ஜெனரல் என்பது எத்தனை நட்சத்திர அந்தஸ்து கொண்ட உயர் பதவி? ஆன்சர் 4 நட்சத்திர அந்தஸ்து. அடுத்து கூற்று 1, இந்தியாவின் முதல் ஃபீல்டு மார்ஷல் ஷாம் மானக்ஷா ஆவார். கூற்று 2, KM Cariappa இரண்டாவது ஃபீல்டு மார்ஷல். சரியான விடை கூற்று இரண்டுமே சரியானது. 18வது கேள்வி, இந்திய கடலோர காவல் படை நிறுவப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் 1978ஆம் ஆண்டு. இந்திய கடலோர காவல் படை 1978ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. 19வது கேள்வி, இந்தியா தென்மேற்கில் எந்த நாட்டுடன் தனது எல்லையை பகிர்ந்து கொள்கிறது? தென்மேற்கில் மாலத்தீவுடன் தனது எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. தென்கிழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை, கிழக்கில் வங்காளதேசத்துடன் இந்தியா தனது எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. பொறுத்துகளை இந்தியாவினுடைய எல்லைகள் பற்றி நமக்கு கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நோட் பண்ணிக்கோங்க. 20வது கேள்வி, இந்திய ஆயுத படைகளின் தலைமை தளபதி யார்? இந்திய ஆயுத படைகளின் தலைமை தளபதி குடியரசுத் தலைவர். மிக முக்கியமான கேள்வி. 21வது கேள்வி, இந்தியாவின் வடமேற்கு எல்லை நாடுகள் பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான். கூற்று 2, இந்தியாவின் வடகிழக்கு எல்லை நாடுகள் சீனா, நேபாளம், பூடான். சரியான விடை கூற்று இரண்டுமே சரியானது. இதில் அப்ஜெக்டிவ்ல வடகிழக்கு எல்லை நாடுகளில் பொருந்தாதது எது அப்படின்ற கேள்வியும் கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க.
22வது கேள்வி, விமானப்படை தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? இந்தியாவில் விமானப்படை தினம் அக்டோபர் 8ஆம் நாள் அனுசரிக்கப்படுகிறது. 23வது கேள்வி, இந்தியா எந்த நாட்டுடன் பொதுவான கடல் எல்லையை பகிர்ந்து கொள்கிறது? Repeated question, answer Ilangai. India இலங்கையுடன் பொதுவான கடல் எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. இந்தியாவின் தூர கிழக்கு நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா மியான்மர். இதுவும் தேர்வு கேட்டிருக்காங்க. இந்தியாவின் தூர கிழக்கு நாடு மியான்மர். 24வது கேள்வி, இந்திய சீன எல்லை பகுதிகளில் அமைந்துள்ள காவல் படை அமைப்பு எது? ஆன்சர் ஆப்ஷன் டி அப்படின்றது இந்து திபெத்திய எல்லை காவல். 25வது கேள்வி, கூற்று 1, இந்திய விமானப்படை ரெஜிமெண்ட் என்ற ஒரு அமைப்பு முறையை கொண்டது. கூற்று 2, இது 7 படைப்பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. சரியான விடை கூற்று 2 மட்டுமே சரியானது. இந்திய இராணுவம் அதுதான் ரெஜிமெண்ட் என்ற ஒரு அமைப்பு முறையை கொண்டுள்ளது. இது 7 படைப்பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. 26வது கேள்வி, மெட்ராஸ் ரெஜிமெண்ட் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது? மெட்ராஸ் ரெஜிமெண்ட் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1758ஆம் ஆண்டு. இந்திய இராணுவத்தின் மிக பழமையான காலாட்படை பிரிவுகளில் ஒன்று தான் இந்த மெட்ராஸ் ரெஜிமெண்ட். இது தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 1758. அடுத்து இந்திய உச்சநீதிமன்றத்தின் அமைப்பு மற்றும் அதிகார வரம்பினை குறித்து வகுத்து கூறும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவுகள் எவை? ஆன்சர் ஆப்ஷன் பி, சட்டப்பிரிவு 124 முதல் 147. இது இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தின் அமைப்பு மற்றும் அதிகார வரம்பை பற்றி விவரிக்கிறது. அடுத்த கூற்று 1, இந்தியாவின் இறுதி மேல்முறையீட்டு நீதி அமைப்பு உச்ச நீதிமன்றமாகும். கூற்று 2, இந்தியாவின் மிக உயர்ந்த நீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றம். சரியான விடை கூற்று 1 மட்டுமே சரியானது. இந்தியாவின் மிக உயர்ந்த நீதிமன்றம் டெல்லியில் உள்ள இந்திய உச்ச நீதிமன்றம். 29வது கேள்வி, முதல் லோக் அதாலத் 1982ஆம் ஆண்டு எந்த மாநிலத்தில் நடைபெற்றது? Most repeated question, answer Gujarat. முதல் லோக் அதாலத் எந்த மாநிலத்தில் நடைபெற்றது? குஜராத். குஜராத்தில் உள்ள ஜுனாகத்தில் தான் 1982ஆம் ஆண்டு நடைபெற்றது. 30வது கேள்வி, தென் ஆப்பிரிக்காவில் இனவெறி கொள்கை முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஷின், ஆன்சர் 1990ஆம் ஆண்டு. இதற்கு மிக முக்கியமான காரணமானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நெல்சன் மண்டேலா. ஆப்பிரிக்காவில் இனவெறி கொள்கை முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1990. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரைக்கும் பார்த்த கேள்விகளிலிருந்து உங்களுக்கான ஒரு கேள்வி, முதல் லோக் அதாலத் எந்த மாநிலத்தில் நடைபெற்றது? இதற்கான பதிலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.